Welcome to V K at M A squad family. நம்ம போகிறது கோடிலிங்கேஸ்வரர் கோயில். சாரிங்க, என்ட்ரன்ஸ் காமிக்க முடியல. ஆக்சுவலி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளே வரணும். பர் பர்சனுக்கு, அதாவது பர் ஹெட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ். ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்குது. அதாவது நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு சிவனை பார்க்கவே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோடிலிங்கம் இருக்கும். இந்த கோயிலோட பேரே கோடிலிங்கம் தான்.
ஆரா ஹாய் சொல்லு.
இந்த கோயில் எங்கே லொ லொக்கேட் ஆகிருக்குன்னா ஆந்திர பிரதேசம் ஸ்டேட்டில் கேஜிஎஃப் நியர் இருக்குது. ஸோ கேஜிஎஃப் நியர் வந்தீங்கன்னா இந்த கோயில் பார்க்கலாம். கோயிலோட பேரே கோடிலிங்கேஸ்வரர் கோயில் தான். ஸோ இது ஃபெமிலியரான கோயில்ன்றனால நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி வந்துடலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆக்சுவலி இங்கே சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல் கூட்டம் இருக்குங்களாம். ஸோ நம்ம போனது ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒரே இடத்த நீங்கள் திரும்பி திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. கோடிலிங்கம் இல்லையா? ஸோ இது ஃபுல்லாக ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்துட்டு அங்கே கோயில் இருக்குது. இதுக்குள்ளே சாமி இருக்கும். ஸோ அங்கே கேமரா அலோடு இல்லை. ஸோ நம்ம போய் உள்ள சாமி கும்பிட்டு வெளியே வந்துடலாம். தென் இங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த பக்கம் என்ன பார்க்குறீங்களோ அப்படியே அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் இது. ஸோ இங்கே வந்து நம்ம அந்த சாமிக்கு வந்து நீர் அபிஷேகம் பண்ணுறது நம்ம காசி விஸ்வநாத சாமிக்கு, காசியில் போய் விஸ்வநாத சாமிக்கு நம்ம நீர் அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலுங்களாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன கோயில் இருக்கும். வே வெங்கடாச்சலபதி கோயில், அப்புறம் மூலவர் வந்துட்டு இருப்பார். மூலவர் வந்து ஃபேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் சிவனுக்கு. ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக கோடி லிங்கங்க. செம்மையாக கட்டியிருக்காங்க. ஸோ ரஜினி அவர் கூட வந்து இங்கே லிங்கம், அவரோட லிங்கம் கூட இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த லாஸ்ட்டில் வந்து அவரோட லிங்கம் இருக்குது. அவர் வாங்கி கொடுத்தாராம், அவர் செஞ்ச லிங்கமே இருக்குது, அதில் பேரே போட்டிருக்கு. ஸோ இதுதான். ஸோ அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கே பெருசாக லிங்கம் இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டு லிங்கம் இதே மாதிரி தான் இருக்கும் பெருசாக. அந்த லாஸ்ட்டு வரையும் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு பெரிய லிங்கம் இருக்குது, அங்கே ஒன்று பார்த்தோம் இல்லையா? இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரை இதே மாதிரி செட்டப்பில் இதே மாதிரி லைனாக பெரிய லிங்கம் சின்ன லிங்கம் வச்சுருப்பாங்க.
இரு போட்டு அரங்க பாரு.
அரா அரா வாய் ஏய் பள்ளி அப்படி போகுது. யானை யானையா
அம்மா, என்னம்மா அது?
யானை
யோனு யுக்கு யுக்கு யுக்குவா.
யானை இருக்குங்களாங்க. ஸோ இதே மாதிரி செட்டப் தாங்க ரெண்டு. இதே இந்த நம்ம பார்க்குறோம் இல்லையா லிங்கம், இதே மாதிரி லிங்கம் அங்கே ஒன்று இருக்கும். ஸோ ரெண்டு லிங்கம் இருக்கும், ரெண்டுமே ஒரே செட்டப் தான். ஸோ இங்கே சைடில் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து அன்னபூரணி, அப்புறம் லக்ஷ்மி, ஸோ அந்த மாதிரி நிறையா சாமிங்க இங்கே இருக்கும். ஸோ மழை பெஞ்சா எதுவும் ஆகக்கூடாதுன்னு அங்கே மட்டும் கோயில் மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஒரு லிங்கத்தை பார்க்கவே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இங்கே கோடி லிங்கம், திரும்புகிற பக்கமெல்லாம் லிங்கம்தான். ஓகே, கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது. ஸோ இருட்டாகிற மாதிரி இருக்கிறனால அந்த பக்கம் உள்ளெல்லாம் போய் ஷூட் பண்ண முடியல, கிளம்பிட்டோம். உள்ளே போயிட்டு வெளியே வரப்போ உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும், ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த சைடில் லிங்கம் வச்சுருப்பாங்க.
ஸோ அவ்வளோதான், எக்ஸிஸ்டாக வந்துருச்சு. இங்கே என்ன செட்டப் பார்த்தோமோ அதே செட்டப் தான் அந்த பக்கமும் இருக்கும். ஸோ கோடிலிங்கம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்கல்ல. ஜெய் ஆஞ்சநேயா. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதான், வெளியே வந்துட்டோம். எந்த இடத்துல வந்து உள்ளே வந்தோமோ அதே இடத்துக்கு வந்துட்டோம். அதே வழியை தான் வெளியே போவோம். ஸோ முள்ள உள்ளே வரப்போ என்ட்ரன்ஸில் பிள்ளையார் ஒருத்தர் இருப்பார். அவரை கும்பிட்டு அப்படியே உள்ளே என்ட்ராகும். ஸோ எக்ஸிஸ்ட்டு இந்த பக்கம் இருக்குது. அவ்வளோதான், எக்ஸிஸ்ட் வந்துருச்சு. ஸோ இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ரெண்டு பக்கமும் கடை போட்டிருக்காங்க. என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப பசிச்சிச்சு. ஒரு பானிபூரி சாப்பிட்டோம். முடிஞ்சு ஈவினிங் டைம் ஆன அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.